ஒருங்கிணைக்கும் சொன்ன ஒரு மூத்த நிர்வாகி அவரை கெட் அவுட் சொல்லிட்டதுக்கு அப்புறம் அவர் தனது பயணத்தை ஒரு புதிய இயக்கத்தில் தொடங்கி இருக்கார் அதற்கு முயற்சி எடுப்பதற்கு முன்பே அதற்காக முயற்சியில் ஈடுபட்டிருந்ததே காரணமாக சொல்லி இப்ப எங்களை எல்லாம் சந்திச்சதுதான் காரணம் அப்படிங்கிற ஒன்றிணைக்கணுங்கிற ஒரு நல்ல எண்ணத்துல அவர் எங்களோட நட்போடு வந்து பேசுற நன்வாகி நான் சொல்லியிருக்கேன் அம்மா அவர்கள் தலைவர் மறைவுக்கு பிறகு ஜே கண்ட காலத்திலிருந்து எங்களுக்கு கிட்டத்தட்ட முப்பத்தி முப்பத்தி வருஷமாக நல்ல நண்பர் இப்பொழுது மாற்று இயக்கத்திற்கு சென்றாலும் எங்களோடு நட்புணரோடு பழகக்கூடியவர் அவர் ஒரு முயற்சியில் ஈடுபட்டார் அதுவே அவருக்கு ஆபத்தாக முடிந்து அவரை கட்சியில் இருந்து நீக்கியதால் இன்றைக்கு அவர் தனது பயணத்தை அரசியல் பயணத்தை வேறொரு இயக்கத்தில் தொடங்குகிறார் போனார் அதாவது என்னை அவர் சந்தித்ததெல்லாம் நட்பு ரீதியா தான் இன்னும் சொல்ல போனா அவரு இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு சேர்ந்ததுக்கு முன்னாடி வந்த ஞாயிற்றுக்கிழமை இருபத்தி மூன்று நினைக்கிறேன் அன்றைக்கு கூட என்னை சந்தித்தார் அப்பொழுது இதை பற்றி பேசவில்லை அவர் திரு விஜய் அவர்களை சந்திப்பதை பற்றியோ இல்ல தாவரை கால் சேருவதை பற்றியோ எம்எல்ஏ பதவி ராஜினாமா செய்வதை பற்றியோ என்னிடம் சொல்லவில்லை இப்பொழுது ஒரு இயக்கத்தில் இருந்தாலும் எங்களோட நட்போடு பழகிக்குரியவர் அதனால எங்க கட்சியில் அவர் ஏன் சேரலைங்கிறது அவர் அவருடைய தனிப்பட்ட விருப்பம் நீங்க அண்ணன் செங்கோட்டையன் அவர்கள்ட்ட தான் கேட்கணும்